بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه يكافي مزيدا، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآل كل من الصحابة أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم عن سلمان أنه قال: خطبنا رسول الله صلى الله عليه وسلم في آخر يوم من شعبان وقال: يا أيها الناس، قد أظلكم شهر عظيم مبارك، شهر فيه ليلة خير من ألف شهر، شهر جعل الله صيامه فريضة وقيام ليلة تطوعا، من تقرب فيه بخصلة كان كمن أدى فريضة فيما سواه، إلى آخر الحديث. الحمد لله رب العالمين. சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய சான்றோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணமாக நமது ஈரோடு மாநகரத்திலே பிரபலமான ஜெனுயின் கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் சார்பாக ErodeIslamicInfo சென்டர் என்ற இஸ்லாமிய தகவல் மையத்தினுடைய வெப்சைட் ஒன்று ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டு உலகளாவ பல்வேறு இஸ்லாமிய செய்திகளை, ஈரோடு மாவட்ட செய்திகளை அது ஒளிபரப்ப ஆரம்பித்திருக்கிறது என்ற வகையிலே உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியும், அதே நேரத்திலே இந்த நிறுவனத்துக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிக்கையும் நன்றியும் இந்த புனித ரமலானுடைய முதல் நாளிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய கருணையினாலே புனிதமான நம்முடைய தீனுல் இஸ்லாத்தை பற்றி, இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய பல்வேறு கடமைகளை பற்றி அவ்வப்போது நம்முடைய சமுதாயத்துக்கும் உலகளாவ வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் பல்வேறு கருத்துக்களை அவர்கள் இந்த நிறுவனம் தங்களுடைய இன்ஃபோ சென்டரின் வாயிலாக ஒளிபரப்பவிருக்கிறார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தி. வல்ல இறைவன் இந்த நிறுவனத்துக்கு நல்ல வளர்ச்சியை, அதை போல நிறுவனர்களுக்கு நல்ல ஊக்கத்தையும், அதே நேரத்தில் ஈருலகில் நிறைய பர்க்கத்துகளையும் சலாமத்தையும் தந்துள்வானாக.
அல்லாஹ்வுடைய கருணையினாலே புனிதமான ரமலான் மாதம் இது. இந்த ரமலான் மாதத்தினுடைய அருமையை பற்றி, சிறப்பினை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று குறிப்பிடுகிறான். இந்த ரமலான் மாதத்தினுடைய தனித்துவம், சிறப்பு என்னவென்றால், இந்த மாதத்தில்தான் மனித சமுதாயத்துக்கு நேர் வழிகாட்டியாக வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை எடுத்துச் சொல்லக்கூடிய அற்புதமான இறுதி வேதமாகிய அல் குர்ஆனை அல்லாஹ் தஆலா அருளியிருக்கிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆன் இருக்கிறதே இது ஹுதன் லின்னாசி ஒ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், மனித சமுதாயத்துக்கு ஹுதாவாக, ஹிதாயத்தாக, நேர்வழி காட்டக்கூடியதாக, ஒ பையினாத்தி மினல் ஃபுர்கான், நன்மை எது தீமை எது என்பதை பற்றி தெளிவுபடுத்தக்கூடிய அற்புதமான வேதம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்துக்கு முந்தைய நாள் ஒரு முறை தன்னுடைய தோழர்களை பார்த்து, தோழர்களை விழித்து கூறினார்கள், மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வரவிருக்கிறது, அது பர்க்கத்து செய்யப்பட்ட மாதம். ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர் என்ற அந்த திருவசனத்துக்கான அழகான ஒரு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரை அமைந்திருந்தது. அதிலே கூறா கூறுகிறார்கள், இந்த மாதத்தினுடைய பகலிலே நோன்பு வைப்பதையும் இரவிலே நின்று வணங்குவதையும் இறைவன் கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்ற கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹஸ்ரத் சல்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தினுடைய இறுதியிலே ஒரு நல்லுரை வழங்கினார்கள். அதிலே, மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்திருக்கிறது, அது பர்க்கத் செய்யப்பட்ட மாதமாகும். அதில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை விட மேலானது, சிறந்த இரவாகும்.
இந்த மாதத்தில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கியிருக்கிறான். இந்த மாதத்தினுடைய இரவுகளில் நின்று தராவீஹ் தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியிருக்கிறான். எந்த மனிதர் இந்த மாதத்தில் ஒரு நற்செயலை செய்து அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை உண்டாக்கிக் கொள்கின்றாரோ அவர் ரமலான் அல்லாத பிற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவர் போன்றவரை போன்றிருக்கிறார். இந்த மாதத்தில் எவரேனும் ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் ரமலான் அல்லாத மாதங்களில் எழுபது ஃபர்ல்களை நிறைவேற்றியவரை போன்று மாறிவிடுகிறார். மேலும் இந்த மாதம் பொறுமையின் மாதமாகும். ஷஹ்ரு சப்ர், பொறுமையின் பிரதிபலன் சுவனமாகும். இன்னும் இந்த மாதம் மனிதர்களுடன் கலந்து உறவாடி அவர்களின் சுகதுக்கங்களிலே பங்கு கொள்கின்ற மாதம். இந்த மாதத்தில் ஒரு மூமினுடைய ரிசுக்கு உணவு அதிகரிக்கப்படுகிறது. எந்த மனிதரேனும் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளித்தால் அது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நரக நெருப்பிலிருந்து அவர் விடுதலை பெறுவதற்கும் காரணமாக ஆகிவிடும். மேலும் நோன்பு வைத்தவருடைய நன்மையை போன்று இவருக்கும் நன்மைகள் கிடைக்கும் என்றாலும் எந்த நோன்பாளியினுடைய நன்மையிலிருந்து அந்த நோன்பாளியினுடைய நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்று அண்ணல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அத்தருணத்திலே தோழர்களில் ஒருவர், யா ரசூலல்லாஹ், எங்களில் அனைவருக்கும் எங்களில் அனைவரும் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிக்கும் சக்தி அற்றவர்கள் என்ற நிலையில் இருக்கும்போது நாங்கள் என்ன செய்வது யா ரசூலல்லாஹ்னு கேட்டார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வயிறு நிறைய உணவளிக்க வேண்டும் என்பதில்லை, மாறாக ஒரு பேரித்தம்பழம் அல்லது ஒரு மிடறு தண்ணீர் அல்லது ஒரு மிடறு பால் ஏதேனும் ஒன்றை கொண்டு நோன்பு திறக்கச் செய்தாலும் அவருக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய அந்த நன்மையை வழங்கி விடுவான் என்ற கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த மாதத்துடைய முதற் பகுதி அல்லாஹுடைய ரஹ்மத்தாக, நடுப்பகுதி பாவ மன்னிப்பை வழங்கக்கூடியதாக, இறுதி பகுதி நரக நெருப்பை விட்டும் விடுதலை பெறுவதற்காகவும் அமைந்திருக்கின்றன என்ற கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி, எவரேனும் இந்த மாதத்திலே தன் அடிமைகள், வேலைக்காரர்கள் ஆகியோருடைய வேலை பளுவை குறைப்பாரானால் அல்லாஹு தாலா அவரை மன்னித்து அவருக்கு நரக விடுதலை வழங்குகிறான், அளிக்கின்றார். மேலும் இந்த மாதத்தில் நான்கு விஷயங்களை அதிகமாக செய்து வாருங்கள். அவற்றில் இரண்டு விஷயங்கள் ஹஸ்லத்தானி, உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹு தாலாவை நீங்கள் திருப்திப்படுத்துவதற்காகவும், அடுத்து இரண்டு விஷயங்கள் நீங்கள் தேவையற்றவர்களாக இருக்க முடியாது என்பதை காட்டுவதற்குமா காட்டுவதற்காக அமைந்திருக்கின்றன. நீங்கள் உங்கள் இரட்சகனை திருப்திப்படுத்தக்கூடிய முந்தைய இரண்டு விஷயங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிகமாக கூறுவதும், அதை அடுத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவதுமாகும். நீங்கள் தேவையற்றிருக்க முடியாத மற்றும் இரண்டு விஷயங்கள், ஒன்று நீங்கள் அல்லாஹ் தாலாவிடம் சொர்க்கத்தை கேட்பதும், அதனை அடுத்து நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதுமாகும் என்று அண்ணல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மேலும் எவர் ஒரு நோன்பாளிக்கு நீர் புகட்டுவாரோ கியாமத்து நாளில் என்னுடைய ஹவுல் கௌசரிலிருந்து அல்லாஹு தஆலா அவருக்கு நீர் புகட்டி விடுவான். அதனால் சொர்க்கம் செல்லும் வரை அவருக்கு தாகம் ஏற்படாது என்றும் அண்ணல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த ஷாபானுடைய மாதத்தின் இறுதியிலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிச்சிறப்பான முறையிலே ரமலான் மாதத்தை பற்றி கூறி, புனித ரமலான் மாதத்தில் ஒரு வினாடி நேரத்தை கூட வீணாக கழித்து விடலாகாது என்று எச்சரிக்கை செய்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே நோன்பு வைப்பதை பரலாக ஆக்கியிருக்கிறான். அதில் தராவீஹ் தொழுவதை சுன்னத்தாகவும் ஆக்கியுள்ளான் என்று நமக்கு தெரிய வருகிறது. ஜாலல்லாஹு சியாமஹு ஃபரீலத்தன் வ கியாமல் லைலத்தின் கியாம லைலஹு தத்தவுஅன் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஆக தராவீஹ் தொழ வேண்டும் என்ற கட்டளையையும் அல்லாஹு தாலா தான் பிறப்பித்திருக்கின்றான் என்பதை இதன் மூலம் நாம் அறிய முடிகிறது. ஆனால் முஸ்லிம்களிலே முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு சாரார் ராஃபிதியா என்ற பிரிவினர் நம்முடைய பகுதியில் இல்லை. அவர்கள் இந்த தராவீஹை மறுக்கின்றார்கள். எனவே அவர்களை பற்றி நாம் இங்கே குறிப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக ஏதேனும் ஒரு ஊரிலே ஒரு மக்கள் தராவீஹ் தொழுகை விட்டு விடுவார்களானால் அங்குள்ள இமாம் அவர்களோடு போரிட வேண்டும் என்று ஃபிக்ஹ் சட்டம் சொல்கிறது. குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக தராவீஹில் ஓதுவது, அதை போல அந்த தராவீஹ் தொழுகையிலே முழுமையாக குர்ஆனை நாம் கேட்பது மிக முக்கியமான ஒன்று.
இந்த வகையிலே பார்க்கும்போது ரமலான் மாதம் முழுவதும் தராவீஹ் தொழுவது என்பதும் தனித்தனியான இரண்டு சுன்னத்துகள். அதாவது தராவீஹ் தொழுவதும் அதே போல குர்ஆனை முழுமையாக நாம் கேட்பதும் தனித்தனியான இரண்டு சுன்னத்துகள். எனவே சில நாட்களில் குர்ஆனை ஓதி முடித்துவிட்டு தராவியிலே தராவியை ஒரு சில நாட்கள் மட்டும் தொழுதால் போதுமாகாது. முழுமையாக இந்த ரமலான் முடிய நாம் தராவி தொழுதல் வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுக்க நாம் குர்ஆனை ஓதி முடிக்கவும் வேண்டும். ரமலான் மாதத்திலே பிரயாணம் செய்வதன் காரணத்தாலே அல்லது தினந்தோறும் ஒரே இடத்திலே தராவியை தொழ முடியாத காரணத்தால் சிரமம் ஏற்படுகின்ற மனிதர்கள் சில நாட்களில் குர்ஆன் ஷரீஃபை முழுவதையும் ஓத கேட்டு அதை போல தராவை தொழுகை விடாமல் தொழுவது மிக மேன்மையானது, மிக உன்னதமான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு, தராவி ஆகியவற்றை கூறிய பின்னால் ஃபர்து, நஃபில் ஆகிய வணக்கங்களுடைய முக்கியத்துவத்தின் பக்கம் நம்முடைய கவனத்தை செலுத்துமாறு தங்களுடைய ஹதீஸிலே கூறுகிறார்கள். அதாவது இந்த மாதத்தில் செய்கின்ற ஒரு நஃபிலான வணக்கத்தின் நன்மை இதர மாதங்களில் செய்கின்ற ஒரு ஃபர்லான நன்மைக்கு சமமாகும். அதில் செய்கின்ற ஒரு ஃபர்லான நணக்க வணக்கத்தின் நன்மை இதர மாதங்களில் செய்கின்ற எழுபது ஃபர்துகளின் நன்மைகளுக்கு சமமாகும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆக இந்த மாதத்திலே சஹருடைய நேரத்தில், குறிப்பாக சஹருடைய நேரத்தில் உணவு சாப்பிட்டு விட்டு தூங்கினால் பெரும்பாலும் சுபுஹு தொழுகை என்பது போய்விடும். தொழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கலாவாக ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனால்தான் நாம் ஃபர்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க முடியாமல் போய்விட்டோம். இரவு நேரங்களிலே நம்முடைய நேரங்களை வீணாக்காமல் நம்முடைய அந்த இஃப்தாருக்கு பின்னாலே செய்ய வேண்டிய நல்ல அமல்களை நாம் செய்து முடித்ததற்கு பின்னாலே, அதை போல தராவிகை தொழுவதற்கு பின்னாலே நம்மால் இயன்றவரை குர்ஆனை நாம் திலாவத் செய்து நபிலான வணக்கங்களை செய்து முடித்துவிட்டு நம்முடைய உடலுக்கு ஓய்வு, கண்களுக்கு ஓய்வு கொடுப்பது நம் மீது கடமை. அப்பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய ஃபர்தை உரிய முறையிலே ஜமாத்தாக நாம் தொழுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். பொதுவாக ஜமாத்தாக தொழாமல் ஃபர்தை தன்னுடைய வீட்டிலேயோ அல்லது தாம் தம்முடைய பணியிடங்களிலே தனியாக தொழுவதால் ஃபர்ல் என்பது நிறைவேறி விடுமே தவிர அதனுடைய முழுமையான பயன் என்பது அவர்களுக்கு கிடைக்காது. ஆக இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய அமல்களிலே முக்கியமான அமல்கள் பகலிலே நாம் நோன்பு நோற்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு வக்தையும் ஜமாத்தாக நாம் ஃபர்லான தொழுகை நாம் தொழுவதும் நம் மீது கடமையாக இருக்கிறது.
அதனை அடுத்து பொதுவாக மற்ற ஃபர்லுகளிலும் புனிதமான ரமலான் மாதத்திலும் புனிதமான ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த ஃபர்லான அந்த காரியங்களிலுமே நிறைய வேறுபாடு இருக்கிறது. ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய இதே ஃபர்லுகளுக்கு பிற மாதங்களில் நாம் செய்யக்கூடிய ஃபர்லான நன்மைக்கு கிடை ஃபர்லான அந்த கடமைகளுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியை விட நிறைய வெகுமதிகள் கிடைக்கின்றன என்று இந்த ஹதீஸில் இருந்து நமக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறவுரையிலிருந்து நமக்கு தெரிகிறது. பொதுவாக நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக பெரும் ஆலிம் பெருமக்கள் எல்லாம், உதாரணமாக அசாத் மதனி போன்றவர்கள், அதிலும் குறிப்பாக ஹலீல் அகமது கங்கோஹி போன்ற ஞான பெரியார்கள் எல்லாம் தங்களுடைய முதுமையிலும் எழ முடியாத சூழ்நிலையில் கூட இரவெல்லாம் நின்று வணங்கி கொண்டிருந்தார்கள். ரமலானுடைய காலத்திலே பகலெல்லாம் திருக்குரானை திலாவத் செய்வதிலும் குரானை பற்றிய விளக்க உரையை மக்களுக்கு எடுத்துக் கூறுவதிலும் தங்களுடைய காலத்தை கழித்துக் கொண்டிருந்தார்கள் என்று வரலாறு சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக அதே போல ஷேகுல் ஹிந்த் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தராஹிக்கு பின்னால் சுபுஹ் வரை நஃபிலான காரியங்களை, நஃபிலான தொழுகைகளை தொழுது கொண்டிருப்பார்கள். பல நேரங்களிலே ஒரு இரவு முழுக்க அவர்கள் ஓதி முடிக்கும் இரண்டு குரானை ஓதி கத்தம் செய்யக்கூடிய அளவுக்கு தங்களுடைய இபாதத்துகளிலே அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள் என்று பெரியாருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு தெரிகிறது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலே இந்த ரமலான் அவர்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் அல்ல. அவர்கள் தங்கள் இந்த ரமலானுக்காக, இந்த ரமலானிலே அவர்கள் செய்யக்கூடிய அந்த இபாதத்துக்காக தங்களுடைய ஷெட்யூலை, தங்களுடைய அந்த நேரத்தை சிறிது ஒதுக்கி கொண்டால் அவர்கள் முறையாக இந்த ரமலான் மாதத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு என்றால் எந்த வகையிலும் இது சிரமமா இல்லை. புனிதமான இந்த இமாத இந்த மாதத்திலே கடையின் நேரத்தை, தங்களுடைய பணிமனையினுடைய நேரத்தை, அலுவலகத்தினுடைய நேரத்தை சிறிது மாற்றிக்கொண்டால் அவர்கள் முழுமையாக இந்த ஃபர்லான காரியங்களை செய்வதற்கான, இபாதத்துகளை செய்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. ஆக அல்லாஹோடு அதிகமாக தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலமாக இந்த ரமலானுடைய காலம் இருக்கிறது. குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆனை முழுமையாக இந்த மாதத்திலே இறக்கி அருளப்பெற்றது என்று அல்லாஹ் சொல்கின்றார். லௌஹுல் மஹ்ஃபூலிலே இருந்து முதல் வானத்துக்கு திருக்குர்ஆனை அல்லாஹ் தஆலா இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே முழுமையாக இறக்கி இருபத்தி மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நஜ்மன் நஜ்மன் என்று தேவைக்கு ஏற்ப திருவசனங்களை இறக்கி அருளினான் என்று திருக்குர்ஆனுடைய வரலாறு நமக்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக இதே மாதத்தில் தான் ஹஜ்ரத் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஹஃப் என்ற அந்த வேத ஏடுகள் இறக்கப்பட்டன. அதை போல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஜபூர் என்ற வேதத்தை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் இறக்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதத்தை, குறிப்பாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் வேதத்தையும் இதே மாதத்தில் தான் இறக்கி அருளினான் என்று நம்பகமான ஹதீஸ் தகவல் நமக்கு தெரிவிக்கிறது. சொல்லப்போனால் இந்த ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆன் ஷரீஃப் முழுவதையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள் என்று ஒரு அறிவிப்பிலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள் என்று மற்றொரு அறிவிப்பிலும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ஹதீசுகளின் அடிப்படையிலே நாம் பார்க்கும்போது குர்ஆன் ஷரீஃபை ஓதுவது மட்டுமல்ல, ஓதுவதை கேட்பதும் முஸ்தஹப் என்று உலமா பெருமக்கள் கூறுகின்றார்கள். ஆக ஹதீஸின் இறுதியிலே நான்கு விஷயங்களின் பக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனம் செலுத்துமாறு கூறியிருக்கிறார்கள். அதிலே முந்தைய இரண்டு விஷயங்கள், இரண்டு அம்சங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை நாம் இந்த மாதம் முழுக்க அடிக்கடி ஓதிக்கொண்டிருத்தல் வேண்டும். அதை அடுத்து பாவ மன்னிப்பு தேடுதல் வேண்டும். மூன்றாவதாக சொர்க்கத்தை நாம் கேட்க வேண்டும். நான்காவதாக நரகத்தை விட்டும் பாதுகாப்பினை அல்லாஹ்விடத்தில் நாம் தேட வேண்டும் என்று அந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆக இந்த மாதம் முழுக்க நல்ல அமல்களை நாம் தொடர்ந்து செய்தல் வேண்டும். குறிப்பாக ஃபர்துகளை ஜமாத்தாக, தொழுகையை பொறுத்தவரை ஜமாத்தாக நாம் தொழ வேண்டும். எந்த விதமான குறையும் இல்லாமல் எல்லா ஃபர்துகளையும் முறையாக நாம் நிறைவேற்றுவதற்காக எல்லா வகையான ஆயத்தங்களையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கருணையின் காரணமாக இன்று மக்ரிபில் இருந்து புனிதமான இந்த வருஷத்தினுடைய ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டினுடைய ரமலான் துவங்கவிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முழுக்க நல்ல அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் மேற்கொள்வதற்கு, தொடர்ந்து நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக. குறிப்பாக இந்த மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்களிலே நிறைய தான தர்மங்கள் செய்தல் என்பதும் ஒன்று. அத அதன் காரணமாகவே இந்த மாதத்திலே இறுதியாக வரக்கூடிய ஈது பெருநாள் அன்றைக்கு பெருநாளை பற்றி ஈந்துவக்கும் ஈது பெருநாள் என்று பிற மக்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். நிறைய தான தர்மங்களை ஏழை எளியவர்களுக்கு நாம் வழங்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான அனைத்து வகையான ஆயத்தங்களை நாம் செய்து உதவ வேண்டும். ஆக இந்த மாதம் பொறுமை பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான மாதம். இந்த மாதத்திலே நோன்பு நோற்கும் போதும் சரி, நோன்பு நோட்டிருக்கும் போதும் சரி, தொழுகை தராவிகை போன்ற நீண்ட நேர தொழுகையிலும் சரி, சிறிது நாம் பொறுமையை கடைபிடித்தோமானால் இந்த மாதத்தை முழுமையாக, இந்த மாதத்துடைய சிறப்பினை முழுமையாக நாம் பெறுவதற்கான வாய்ப்பை வல்ல இறைவன் நமக்கு வழங்குவான். ஆக இந்த மாதத்தை நாம் சிறப்பாக கொண்டாடுவதற்கு, இந்த மாதத்திலே சிறப்பான அமல்களை முழுமையாக செய்வதற்கு வல்ல இறைவன் நமக்கு எல்லா வகையான தௌஃபீக் தந்துள்வானாக. அல்லாஹுடைய கருணையினாலே இந்த மாதம் முழுக்க நல்ல அமல்களை நிறைய முழுமையாக நிறைவாக இறைவன் உவக்கும்படி அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழகிய வழிமுறையின்படி செய்து முடிப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக. இந்த புனிதமான ரமலானுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரமலான் முபாரக், ரமலான் கரீம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.